அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நம்ம கையில் இருக்கிற பொருள் தவறிடுச்சுன்னா அது கீழே விழுந்து உடஞ்சி போயிடும், அது பயனற்று போயிடும். அதே மாதிரி நம்முடன் இருப்பவர்கள் அவர்கள் பேசுவது நம் மனதை உடைக்கும் என்பதை அவர்களுக்கு தெரிவதில்லை. அவர்கள் செய்வது மட்டுமே சரி, அவர்கள் சொல்லுவது மட்டுமே சரி, அவர்கள் பேசுவது மட்டுமே சரி, என்னுடன் இருப்பவர்கள் என்னை போன்றே இருக்க வேண்டும் என்று அவர்கள் பல பேச்சுக்களும் வார்த்தைகளும் செயல்களும் செய்யும் பொழுது இந்த எதிர்கொள்ளும் நபரினால் சமாளிக்க முடியாத சூழல் வரும்பொழுது இவர்களுடைய மனம் சுக்குநூறாக பொருள் உடைவது போல உடைந்து விடுகிறது. ஏன் வாழ வேண்டும் என்ற எண்ணத்திற்கும் கூட தள்ளிவிடுகிறது. ஆனால் ஒவ்வொருடைய மனதிலும் அறிவின் அடிப்படையிலும் செயலின் அடிப்படையிலும் இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் சொல்லுவது மற்றவர்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா என்று தெரிவது கூட இல்லை. அது மற்றவர்களை விட தன்னுடன் இருப்பவர்களை கூட புரிந்து கொள்வதில்லை. நாங்கள்லாம் இப்படி தான் பேசுவோம், நாங்கள்லாம் இப்படி தான் இருப்போம், நாங்கள்லாம் இப்படி தான் பழகுவோம், நீ இப்படி தான் இருந்துக்கணும் அப்படின்னு அதை எப்படி மாற்றிக்கொள்ள முடியும்? ஏன் அது இவர்களைப் போல அமைதியாக இவர்கள் இருப்பதைப் போல ஏன் உங்களால் மாற்றிக்கொள்ள முடியவில்லை? அமைதியாக பேச முடியவில்லை, அமைதியாக இருக்க முடியவில்லை. எதை சொன்னாலும் கத்தி சொல்லுவது, சத்தம் போட்டுக்கொண்டே இருப்பது, எப்பொழுதும் வீட்டிற்குள் ஒருவருக்கொருவர் முரண்பாடுகள் ஏற்பட்டு ஒரு பிரச்சனைகளை ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்றுமே இருக்காது, சாதாரண ஒன்று செயலாக இருக்கும், அதற்கு மணிக்கணக்காக சண்டை போட்டு கொண்டிருப்பார்கள், கத்தி கொண்டிருப்பார்கள். இது அந்த வீட்டிற்கு புதிதாக வந்தவர்கள், அதாவது அந்த உடன் மருமகள் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது மகனோ மகளோ யார் மூன்றில் யார் வேணாலும் இருக்கலாம். இவர்கள் அந்த சூழலில் வாழ்ந்து கொண்டும் இருக்கலாம். ஏன் இவர்களின் போல் அமைதியாக அவர்களினால் பேச முடியவில்லை? ஏன் இவர்களின் போல் அமைதியாக அவர்களினால் செயல்படுத்த முடியவில்லை? நிதானத்தை மேற்கொள்ள முடியவில்லை அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் அவர்களுடைய அறிவு பாதை. அப்போ உங்களை எப்படி நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியலையோ அதே போல் தான் இவர்களுக்கு அமைதியாக தான் இருக்க தெரியும், அமைதியாக தான் பேச தெரியும், பொறுமையாக நிதானமாக தான் செய்ய முடியும். அப்போ அந்த நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடித்து அந்த செயல் வெற்றியடையுமே தவிர தோல்வி அடையாது. அதை தவிர்த்து விட்டு என்னை போல நீ ஸ்பீடாக செய், நான் செய்வதைப் போலவே நீங்கள் செய்ய வேண்டும் என்பது கட்டாயப்படுத்தும் பொழுதுதான் மற்றவர்களுடைய மனம் வேதனைப்படுகிறது. ஏன் உங்களுடைய உறவே வேண்டாம் என்று துண்டித்தும் கூட கொள்கிறார்கள். உங்களுடைய உடல்நிலை சரியில்லை என்றால் கூட அவர்கள் பார்க்க முன் வருவதில்லை. உங்களுடைய எண்ணத்தை, உங்களுடைய செயலை, உங்களுடைய அறிவின் பாதையை, உங்களுடைய பேச்சை நீங்கள் மாற்றிக்கொண்டால் நீங்களும் மிகச்சிறந்த அந்த குடும்ப தலைவிதான் என்பதை புரிந்து கொண்டு எப்படி பேசுவது என்பது தெரிந்து கொண்டு அதை வெற்றியடைவதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation கடந்த 25 ஆண்டு காலமாக குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கும் எப்படி பேசுவது என்பதற்காகவும் எப்படி பழக வேண்டும் என்பதற்காகவும் தன்னுடைய வளர்ச்சியை மேம்படுத்திக் கொள்வதற்காகவும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கடந்த 25 ஆண்டு காலமாக ஒரு தனி மனிதனின் கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம். இதை தவிர்த்துவிட்டு அனுதினமும் நான் நினைப்பது போலவே நடக்க வேண்டும், தான் நினைப்பது போலவே செயல்பட வேண்டும் என்பதற்காக ஒரு போராட்டத்தை மேற்கொள்ளும் பொழுதுதான் பல குடும்பங்கள் விலகி போய்கொண்டிருக்கிறது. இந்த குடும்பத்தில் நான் இணைந்து வாழ மாட்டேன் என்று ஒரு பெண் புதிதாக ஒரு போன பெண்ணோ அல்லது புதிதாக சென்ற மருமகன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆணோ அந்த குடும்பத்தை தவிர்த்து விட்டு தான் விலகி வந்து கொண்டிருக்கிறது. பல பெற்றோர்களை கவனிக்காததற்கும் பெற்றோர்களை வேண்டாம் என்று முடிவெடுக்கக்கூடிய நிலைக்கும் அந்த பெற்றோர்கள் தள்ளிவிடுகிறார்கள். அதனால் தன்னுடைய அறிவையும் செயல்பாட்டையும் புதுப்பித்து கொள்ளதான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation கடந்த 25 ஆண்டு காலமாக ஒரு தனி மனிதனின் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.